الرحمن الرحيم. عن عائذ بن عمرو رضي الله تعالى عنه أن أبا سفيان أتى على سلمان وصهيب وبلال في نفر، فقالوا والله ما أخذت سيوف الله من عنق عدو الله ما أخذها. قال فقال أبو بكر أتقولون هذا لشيخ قريش وسيدهم؟ فأتى النبي صلى الله عليه وسلم فأخبره فقال يا أبا بكر لعلك أغلبتهم، لئن كنت أغلبتهم لقد أغضبت ربك. فأتاهم أبو بكر فقال يا إخوتاه أغلبتكم؟ قالوا لا يغفر الله لك يا أخي. ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு சல்மான், சுஹைப், பிலால் இந்த இவர்கள் இருக்கின்ற ஒரு குழுவிலே வருகின்றார். அப்பொழுது சல்மான், சுஹைப், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக மா அஹதத் சுயூஃபுல்லாஹி மின் மின் உன்கி அதுவில்லாஹி மா அஹதஹா, அல்லாஹ்வுடைய எதிரியின் கழுத்தை இன்னும் அல்லாஹ்வுடைய வாட்கள் சந்திக்கவில்லையா என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். இந்த செய்தியை கேட்டவுடனே ஃபகால அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அங்கு விரைவாக வந்து சொன்னார்கள், அத்தகூன ஹாதா லி ஷைஹி குரைஷ், குரைஷுடைய சமுதாயத்தின் சையீதுக்கும் அவருடைய தலைவர், அவரை பற்றியா நீங்கள் இப்படி கூறுகின்றீர்கள் என்று அபூபக்கர் அவர்கள் சற்று கோபமாக கூறினார்கள். இந்த நேரத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வருகின்றார்கள். ஃபஅக்பரஹு, இந்த செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா அபூபக்கர், அபூபக்கரே, லஅல்லக அக்லப்தஹும், இவர்களை யார் சல்மான், சுஹைப், பிலால் ஆகிய இந்த மூன்று பேரை நீங்கள் கோபப்படுத்தி விட்டீர்கள். லைன் குன்த அக்லப்தஹும் லகத் அக்லபத் ரப்பக, இவர்கள் கோபப்பட்டால் உன்னுடைய ரப்பு கோபப்படுவான், அப்படி ஒரு காரியத்தை நீங்கள் செய்து விட்டீர்களே என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார். உடனே ஃபஅதாஹு அபூபக்கர், அபூபக்கர் அவர்கள் அந்த சஹாபாக்களிடத்தில் வந்து, யா இஹ்வதா அக்லப்தக்கும், உங்களை நான் கோபப்படுத்தி விட்டேனா, தவறாக எதுவும் சொல்லிவிட்டேனா என்று சொல்லும்பொழுது அவர்கள் சொன்னார்கள், லா, இல்லை, நீங்கள் கோபப்படுத்தவில்லை, யக்ஃபிருல்லாஹ் லக, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், யா அஹி, என்னுடைய அருமை தோழரே, அல்லாஹ் அபூபக்கரே, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் என்று சொன்னார். இந்த செய்தி முஸ்லீம்ல வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது.
சஹாபாக்களுடைய பெருமைகள், அவருடைய கண்ணியம், அவருடைய உயர்வு, இவைகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸில் ஒரு மூன்று சஹாபாக்களை பற்றி சொல்கின்றார்கள். ஒன்று சல்மான் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா, இன்னொன்று சுஹைப் இப்னு ரூமி ரலியல்லாஹு தஆலா, இன்னொன்று பிலால் இப்னு ரஹம் ரலியல்லாஹு தஆலா. இந்த மூன்று சஹாபாக்களை பற்றி, இவர்களை பற்றி ஒரு சிறிய குறிப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சல்மான் ஃபாரிசி என்பவர்கள் பாரசி, அதாவது ஈரான் பகுதியை சார்ந்தவர்கள். இவர் நெருப்பு வணங்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனால் பின்னால் அவர் என்ன செய்கின்றார் என்றால், கிறிஸ்தவ மதத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த மதத்தை அவர் தழுவுகின்றார். அவர் பல சர்ச்சுகளில் அவர் தன்னுடைய வணக்கங்களை நிறைவேற்றி வருகின்ற காலகட்டங்களில் ஒரு ஃபாதரை சந்திக்கும் பொழுது அந்த ஃபாதர் சில தெளிவான செய்திகளை சொல்கின்றார். இந்த மாதிரி, அதாவது அந்த பையன் ரொம்ப சின்ன பையன் வயது, தன் தந்தையிடமிருந்து தப்பித்து வருகின்றார். அப்போ அந்த பையனிடத்தில் சொல்கின்றார், இந்த மாதிரி முகமது என்பவர் ஒருவர் வருவார், அவர் தான் இறுதி தூதர், அவரை ஈமான், அவரை நம்புவது, அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த செய்தியை அந்த ஃபாதர் அவர்கிட்ட சொல்றார். ஏன்னா அவங்க தௌராத்துல படிச்சிருக்கிறாங்கல்ல, இஞ்சில எல்லாம் படிச்சிருக்கிறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே இவருக்கு ஒரு மனசுல ஒரு ஆதங்கம், எப்படியாவது அந்த நபியை நாம் சந்திக்க வேண்டும், ஏன்னா இறுதி தூதர் அல்லவா, அவரை நாம் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் பல இடங்களில் அங்கிருந்து வந்து அடிமையாக இருந்து கடைசியிலே மதீனாவுடைய பகுதியில் ஒரு தோட்டத்திலே வேலை செய்கின்றார். அந்த தோட்டத்துடைய உரிமையாளரிடத்திலே சொல்கின்றார், இந்த மாதிரி நான் முகமதை சந்திக்க வேண்டும். அவரும் ஒரு யூதர் தான், முகமதை சந்திக்க போற, அவர் ஒரு மோசமான ஆளு, வேணாம் சந்திக்க வேணாம், இல்ல அவரை நான் பார்க்கணும், அவரை சந்திக்க வேண்டும். அப்படியா, சரி போய் சந்தித்து பாரு அப்படின்னு சொல்லி அது வரலாறு. ஆனா அதற்கு அடுத்து அவர் என்ன செய்கின்றார்கள், இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். சில சோதனைகள்லாம் வைப்பார்கள், ஒரு நீண்ட வரலாறு. அப்படி இஸ்லாத்துக்கு வந்த ஒருவர் பாலஸ்தீனா பகுதியை சார்ந்த இவர். அடுத்து இன்னொரு ஒரு சஹாபி சுஹைப், இவர் வந்து ரோம் பகுதியிலிருந்து வந்தவர். இவர் சிறு வயதிலேயே அடிமையாக ஆகி சந்தைகளிலே விற்கப்பட்டு சிறு வயதிலே மக்காவில் வந்து ஒருத்தருடைய அடிமையாக இருக்கின்றார். பிறகு இவர் அங்கிருந்து அவரிடமிருந்து விடுதலையாகி ஒரு பெரும் செல்வந்தராக மாறிவிடுகின்றார், பெரிய பணக்காரராகி விடுகின்றார். ஆரம்ப கட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் இவர் சுஹைப். இவர் ரோம் பகுதியிலிருந்து வந்தவர். ஆக அரபு பகு இவர் அதாவது அரபு அல்லாத பகுதியிலிருந்து வந்த சஹாபாக்குடைய ஒரு சிறப்பை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. மூன்றாவதாக பிலால் இப்னு ரஹம், இவங்க வந்து அபிசீனியா கருப்பினத்தை சார்ந்த ஒரு எத்தியோப்பியா என்ற நகரத்திலிருந்து என்ற பகுதியிலிருந்து வந்தவர்கள். இந்த மூன்று பேரும் இஸ்லாத்தை தழுவினார்கள். இவர்களை பற்றி உண்டான ஒரு சிறிய குறிப்பு இது. நிறைய வரலாறுகளை ஏகப்பட்ட செய்திகள் அவங்க அவங்களை பற்றி இருக்கின்றது. ஆக இந்த மூன்று பேர்களும் மதினாவில் இருக்கும் பொழுது பல போர்களிலே அபு சுஃபியானை சந்திக்கின்றார்கள். ஆனால் அபு சுஃபியான் கொலை செய்யப்படவில்லை, அவரை வெட்ட முடியவில்லை. ஏனென்றால் இறைவனுடைய மிகப்பெரிய பகைவராக இருந்தவர் ஒரு காலத்தில் எல்லா போர்களிலும் நபியிடத்தில் சந்தித்தவர்.
தபூக் போர் அல்லாத மற்ற அனைத்து போர், அரபு மக்கள் எதெல்லாம் சந்தித்தார்களோ, பத்ர், உஹது, கந்தக்கு, இது போன்ற எல்லா போர்களிலும் கலந்து கொண்டவர். அவரை இன்னும் நம்மளால் முடியவில்லை, அவர்களுடைய கதையை தீர்த்து கட்ட முடியவில்லையே என்று அவர்களுக்குள் பேசிக் கொள்கின்றார்கள். இந்த மூணு பேரும் யாரு? சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள், சல்மான் ரலியல்லாஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்கள். இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அபூபக்கர் அங்கிருந்து வருகின்றார். வந்து என்ன, யாரை பத்தி பேசுறீங்க? எதிரிதான் இருந்தாலும் அவர் யாரு? குறைஷியருடைய குறைஷ் குலத்துடைய தலைவர் அவர். அவர் ஒரு பெரிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அவரை பற்றி நீங்கள் அல்லாஹ்வுடைய பகைவன் என்று பேசுகின்றீர்களே அப்படின்னு சற்று கோபப்பட்டாங்க. உடனே இதை நபியிடத்து சொல்லணும்ல இந்த செய்தியை. இந்த மூணு பேர் என்ன செய்யறாங்க, இந்த செய்தியை சொல்றாங்க. இப்படி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம், அபூபக்கர் அவர்கள் வந்து இவ்வாறு சொன்னாங்க. உடனே அபூபக்கர் அவர்களை அழைத்து, அபூபக்கர் அவர்களே, அகலத்தவும் அவர்களை நீங்கள் கோபப்படுத்திட்டீங்க. யார? இந்த மூன்று பேரை நீங்கள் கோபப்படுத்தி விட்டீர்கள். அவர் சொன்னதில் என்ன தவறு இருக்கின்றது? உறவு என்பது வேறு, தலைவராக இருப்பது என்பது வேறு, பதவி என்பது வேறு, எல்லாம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் உறவு, இதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவர் இஸ்லாத்துடைய எதிரி, அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இஸ்லாத்துடைய எதிரியாக இருக்கின்றார். மற்றபடி எதிரி இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. எல்லா போர்களிலும் அவர் சந்திக்கின்றார், முஸ்லிம்களை சந்திக்கின்றார், முஸ்லிம்களை வேறு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார், இஸ்லாத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று எல்லா போர்களிலும் கங்கணம் கட்டி கண்டு வந்த ஒரு அபூ சுஃபியானை பற்றி தானே அவர்கள் பேசினார்கள். நீங்க ஏன் இப்படி கோபப்படுறீங்க? நீங்க அவங்கள கோபப்படுத்திட்டீங்க. அவங்கள கோபப்படுத்தல, யாரை நீங்க கோபப்படுத்திருக்கீங்க? அவர்தான் ரப்பக்க, உங்களுடைய இறைவனை நீங்கள் கோபப்படுத்துகின்றீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அபூபக்கர் ரொம்ப இறக்கம் உள்ளவங்க இல்ல. உடனே அபூபக்கர் என்ன செய்றாங்க, வர்றாங்க. அல்லாஹ்வுடைய இது அருமை தோழர்களே, உங்களை நான் கோபப்படுத்தி விட்டேனா என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, எங்களை நீங்க கோபப்படுத்தல, யக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் உங்களை என்ன செய்யட்டும், மன்னிக்கட்டும் அப்படின்ற ஒரு தயார குணத்துடன் அந்த சஹாபாக்கள் ஒருவரை ஒருவர் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதை இதிலிருந்து நாம் என்ன செய்யலாம், கற்றுக்கொள்ளலாம். அதற்கடுத்ததாக மிக முக்கியமா இந்த மூன்று சஹாபாக்களுடைய அந்தஸ்து, அவருடைய சிறப்பு என்ன என்பதுதான் கேட்டார். இந்த மூன்று பேரும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். எனவே அவங்களை நீங்க என்ன செய்யாதீங்க, கோபப்படுத்தாதீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக இதற்கு பின்பு அபூ சுஃபியான் என்ன செய்கிறார், இஸ்லாத்துக்கு வந்து விடுகின்றார். அந்த செய்தி இதற்கு முந்தைய ஹதீஸில் நாம் பார்த்தோம். சுப்ஹானல்லாஹ்.